அனைவருக்கும் வணக்கம். அரிசி கூழ்வடகம் செய்கிறதுக்கு கூழ் தயார் செய்யக்கூடிய முறை எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது 4 கிலோ அரிசியை நான் கிரைண்டரில் நல்லா அரைச்சிட்டு எந்த இடத்துல நான் மாவு எடுத்துக்கிட்டேனோ அதே இடத்துல 2 மடங்கு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு தண்ணியாக மாவை கரைச்சி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கைவிட்டிங்க அப்படின்னா கட்டிப்பட்டுரும். அடுப்பும் நார்மலாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். கிளறிட்டே இருந்தால் தான் மாவு கெட்டிப்படாமல் நல்லாயிருக்கும். நீங்கள் புளியும் போது ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 படி மாவுக்கு, அதாவது 4 கிலோ மாவுக்கு எவ்வளோ மிளகா தேவையோ அந்தளவுக்கு மிளகாவை வந்து என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லாதனால பட்டை மிளகாய் நைட்டே ஊற வச்சுட்டேன் தண்ணியில். அதோடய பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி பெருங்காயத்தையும் ஊற வச்சுட்டேன் அந்த மிளகாவோடையே சேர்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா, கட்டி பெருங்காயம் இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதில் தேவையான அளவு ஜீரகம், ஒரு படி அரிசி அல்லது 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு கணக்கு பண்ணி 4 கைப்பிடி உப்பு. மாவு வெந்து இந்த பதத்துக்கு வரும்போது அதில் கொட்டிடணும். அதுக்கப்புறம் மாவு வெந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும்னா, நீங்கள் தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு